இனி இன்ஃபெக்ஷன் வந்தானே இன்ஃப்ளூயன்ஸ் வந்துடும்ல. நம்ம இம்யூன் சிஸ்டத்தில் ஏற்கனவே இந்த ஒமைக்ரானுடைய ரிப்ளிகா இருக்குது, அந்த டெம்ப்ளேட் இருக்குது. அதுக்கு ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஆட்கள் ரெடியாக இருக்காங்க. அதனால் அந்த வைரஸ் உள்ளே வந்தால் ஏன்னா நம்ம கோடிக்கணக்கான பேர் ஏற்கனவே நூற்றி இருபது கோடிக்கிட்ட நம்ம தடுப்பூசி போட்டுட்டோம். அதனால் எந்த ஒரு மைக்ரான் அந்த ஒமைக்ரானுடைய வேரியண்ட் எது வந்தாலுமே பேசிக்காக நமக்கு ஆயுதம் இருக்குது. தடுப்பூசி போட்டவங்களுக்கெல்லாம் தடுப்பூசி போட்டவங்களுக்கெல்லாம் அந்த அந்த வைரஸ்க்கான எதிர்ப்பு தன்மை வந்து கோவிட் வைரஸ்க்கான ஆன்டிபாடி டக்குன்னே உங்கள் உடலில் உற்பத்தி ஆகி நமக்கு அதை நம்மளை காப்பாற்றுறதுக்கு இருக்குது. பேசிக்காக முதல்ல அந்த கோவிட் வைரஸ் வரும்போது நமக்கு பழக்கமில்லாத ஒரு எதிரி, அவன் என்ன பண்ணுவான்னு தெரியாது, எப்படி ஆள் கருப்பா சிவப்பான்னு தெரியாது, அப்படிலாம் சிக்கல். அவன் கண்டுபிடிச்சி அவனை எப்படி கொல்றதுன்னு தெரியாது. இப்போ தெரியும் அந்த மூத்தவா எப்படி ஆள் எப்படி வருவான் அப்படின்னு தெரியும். ஆனால் அந்த ஒமிக்ரான் இருக்கு இல்லையா, அதை ஆண்டவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கு, ஆண்டவா எங்கள் குலம் கோத்திரத்தெல்லாம் காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லி அதில் வரம் வாங்கி இப்போ வருது. ஏன்னா அது குடும்பம் கோத்திரமும் அது அது குலம் நிலைக்கணும் இல்லையா. ஒரு மகாராஜா இருக்காருன்னா அவருக்கு குழந்தை பிறக்கணும்னு எல்லாம் உலகமே வேண்டிக்கும். ஏன்னா அவர் சந்ததியை காப்பாற்றணும், அவர் ம கால காலம் வந்து காலகாலமாக அவர் அவருடைய அரசாட்சி நடக்கணும். அதே மாதிரி இதுவும் எல்லா அதுவும் ஒரு சிற்றுயிராக இருந்தாலும் அது வேண்டிக்குது, ஆண்டவா என் குலம் கோத்திரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு. அப்போ நீ சரி உனக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன வேரியண்ட்டு தாரேன், நீ மாற்றிக்க, உருமாறின corona நீ பேர் எடுத்துகிட்டு உள்ளே போ. அதனால் ஒரு பேர் விடுவானுங்க இந்த பசங்கெல்லாம் பார்த்தா உனக்கு எக்ஸ்எக்ஸ்பிமா என்னதா ஒரு பேர் விட்டுக்குவான், நீ இந்த மாதிரி செய்ய. நீ அவர் ஒரு டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த டெக்னிக் என்னென்னா, முன்னால் அந்த வைரஸ் வந்தோன்னா டபக்குன்னு தொண்டை வலி வரும், காய்ச்சல் கடுமையாக வரும் முதல்ல. இப்போ அந்த ரூட்டை விட்டுரு, அந்த ரூட்டை விட்டு தொண்டையில் நீ கிச்சு கிச்சு காட்டினா தானே அங்கே வந்து துரண்டுறான், கண்டுபிடிக்கிறான், corona இருக்கான்னு கண்டுபிடிக்கிறான். ஒரு கோவிட் டெஸ்ட்னு ஒன்று வச்சுருக்கான், அதை பார்த்துட்டு பாசிட்டிவுங்க நெகட்டிவ்ங்க உனக்கு அந்த ஆன்டி வைரஸை போடுறான், கண்டதெல்லாம் பண்ணுறானுங்களே, நீ அதை விட்டுரு, தொண்டையிலே வலி வர வேண்டாம், நேராக உள்ளே போயிரு அப்படின்னு ஒரு ரூட்டு கொடுத்துட்டாரு. அப்போ கா தொண்டையில் வந்து வலி வரும், காய்ச்சல் வரும்ல, இந்த ரெண்டும் கிடையாது இந்த இந்த வைரஸுகளை. தொண்டை வலி இருக்காது, காய்ச்சல் இருக்காது, இருமல் இருக்காது. டைரெக்டாக லங்ஸில் போய் அங்கே உட்காந்து அவள் வேலை பார்ப்பாங்க. ஒரு ஏரியாவை அப்படியே சாலிட் ஆக்கி நிமோனியா பண்ண பிறகு உங்களுக்கு மூச்சு திணறல் வரும், ஆக்சிஜன் தொண்ணூறு தொண்ணூ எண்பத்தஞ்சு தொண்ணூறுன்னு வரும். அப்படி வரும்போது தான் என்னென்னு பார்த்தா கோவிட் அப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும்.
ஒரு சிலருக்கு காய்ச்சல் இருக்கும், இல்லாமலும் இருக்கலாம். காய்ச்சல் இல்லாமலும் இருக்கலாம், இருமல் இல்லாமலும் கோவிட் இருக்கலாம். நீங்கள் சிடி ஸ்கேன் எடுத்தால் தான் தெரியும். அப்படி ஒரு வேரியண்ட் இது. அதனால் ஒரு அதுக்காக தான் நீங்கள் பாதுகாப்பு, இதுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருப்போம்னு தான் மாஸ்க் போட சொல்கிறோம். அந்த ஆராய்ச்சிலாம் நமக்கு ரொம்ப தேவையில்லை. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், ஆர்டினரியாக உள்ள வைரல் டிசீஸுக்கு கொடுப்போம், ட்ரீட்மெண்ட் கொடுப்போம், பாக்டீரியல் நிமோனியா கொடுப்போம். உனக்கு எப்பாவது உனக்கு வீசிங் வந்திருக்கா, ஒரு நாள் வந்தது இல்லையே சாமிம்பான். ஆக்சிஜனை பார்த்தா எண்பத்தஞ்சு தொண்ணூறு இருக்கும். அப்படிங்கும்போது சந்தேகம் வரும், நாங்கள் அதை பார்ப்போம். அப்படி தான் இப்போ பார்க்க முடியும். வர்றவனுக்கெல்லாம் கோவிட் டெஸ்ட்லாம் பண்ண முடியாது. அதனால் அது பாதிப்புகள் இருக்கும். இப்போ அந்தளவுக்கு எபிடமிக்காக வரல, வரவும் வராது, எபிடமிக்காக வராது. நம்ம சிக்கன் பாக்ஸ் எப்படி அங்கங்கே இருக்குதோ பாக்கெட் பாக்கெட்டாக, அதே மாதிரி தான் இந்த வைரஸும் வரும். ஆனால் ஒரு சின்ன எபிடமிக் மாதிரி வரலாம். ஏன்னா இது வேரியண்ட்டாக இருக்கனால அதுக்கு நம்ம உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணும். ஆன்டிவைரல் அந்த ஆன்டிபாடியும் வரும். உங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வைரல் ஆன்டிபாடிஸ் தான், வைரல் ஆன்டிபயோட்டிக்லாம் இருக்குது, ஆன்டிவைரல் ஆன்டிபயோட்டிக்ஸு, மற்ற சப்போர்ட்டிவ் மெஷர்ஸு, ஆக்சிஜன், அது இதை வச்சு நமக்கு ஒரு நாலஞ்சு நாள் அப்படியே வச்சுருந்து சரி பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் சிவியரிட்டி, ஏன்னா நமக்கு தெரியாமல் உள்ளே இருக்கனால அது கொஞ்சம் அதிகமாக வந்த பிறகு தான் நமக்கு தெரியுது. அது ஒரு ட்ராபேக். மற்றபடி காய்ச்சல் ரெண்டு நாள் விடாமல் இருக்கும், நம்ம டெஸ்ட் பண்ணுவோம், கண்டுபிடிப்போம். இப்போ வந்து எதிரி வந்து நமக்கு தெரியாமல் உள்ளே போகிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கான். அதனால் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான்.